இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க வாக்களிப்பீர் இரட்டை இலை.
ஹிந்து மதத்தையும் அதன் தெய்வங்கள் மற்றும் பண்பாட்டையும் கேலி, கிண்டல் பேசி வரும் ஆ.ராசா சமீப நாட்களாக அடக்கி வாசிக்கிறார். தான் போட்டியிடும் நீலகிரி தொகுதி மட்டுமல்லாது பெரம்பலூர் தொகுதியில் அருண் நேருக்காகவும், சிதம்பரத்தில் திருமாவளவனுக்காகவும் பிரச்சாரம் செய்து வருகிறார். இதில் ஹிந்து மதத்தை விமர்சிப்பதை விட்டுவிட்டு முதல்வர் ஸ்டாலினை புகழ்ந்து தள்ளுகிறார். தமிழக அரசு செயல்படுத்தும் திட்டங்களை பட்டியலிட்டு பேசுகிறார். 2021 சட்டசபை தேர்தல் பிரச்சாரத்தின் போது இபிஎஸ் வளர்ச்சி குறித்து பேசும்போது அவரது தாயார் குறித்து அவதூறாக பேசினார். அது பெரும் சர்ச்சையானது. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, கரூர், நாமக்கல் ஆகிய கொங்கு மண்டல பகுதிகளில் திமுக தோல்வியடைய அதுவே காரணம் என கூறப்பட்டது. ஈவேராவின் பேரன் என மேடைக்கு மேடை முழங்கும் ஆ.ராசா வேட்பாளராக போட்டியிடுவதால் சர்ச்சையாக பேசாமல் அடக்கி வாசிப்பதாக உடன்பிறப்புகள் கூறுகின்றனர்.